G Cinema presents, இது சினிமா த்ரீ சிக்ஸ்டி. நான் உங்க விஜய் டாமினிக். சார்பட்டா பரம்பரையில் ஒரு டைலாக் இருக்கும், இது நம்ம காலம் ஏறி ஆடுறா கபிலா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். அந்த ஒரு டைலாகை இப்போ தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ப்ரொடியூசர்ஸில் யாருக்கு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட்டுக்கு சொல்லலாம். ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் கல்பாத்தி அகோரம் வந்து பெரிய பெரிய ஹீரோஸ்க்கெல்லாம் படம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டங்களில் அந்த பெரிய பட ஹீரோஸோட படங்கள் வந்து குறிப்பிட்ட அளவில் வசூல் தரல, போட்ட பட்ஜெட்டே தரல அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நிதர்சனமான உண்மையாக இருந்தது. இதனால அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா இனிமேல் பெரிய ஹீரோஸ்க்கும் பெரிய டேரக்டர்ஸ்க்கும் நம்ம ப்ரொடியூஸ் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவு எடுத்து கொஞ்சம் வருடம் வந்து ப்ரொடக்ஷன்லேருந்து தள்ளியே இருக்காங்க. இப்போ அண்மையில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க லவ் டுடே அப்படிங்கிற ஒரு படம் பண்ணுறாங்க. இதுதான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பூமா இருக்குது. ஸோ பிரதீப் ரங்கநாதனோட இரண்டாவது படம், அவர் ஹீரோவாக நடிக்கக்கூடிய முதல் படம். அந்த கதை பார்த்தீங்கன்னா பயங்கர எக்ஸ்பெரிமெண்டலான ஒரு கதை தான். அதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்லாம் ஒரு ஃபைவ் க்ரோர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி இந்த படம் எடுத்து அவுட்புட் கொடுத்து தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுறாங்க. வேர்ல்டு வைட் நூற்றி பதினஞ்சு கோடி வசூல் பண்ணுது. இதனால ஏஜிஎஸ்க்கு இது ஒரு மிகப்பெரிய பூமா இருக்குது. இந்த ஒரு கட்டத்தில் தான் ஏஜிஎஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற மாதிரியான இனிமேல் ஏஜிஎஸோட காலகட்டம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களா மாறுது. அதில் முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோட். ஸோ விஜய் நடிக்கக்கூடிய கோட் படத்துக்கு வந்து அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்றது நமக்கே தெரியும். இரநூறு கோடி சம்பளம், அது இல்லாமல் அந்த டைரக்டரோட சம்பளம்னு சொல்லிட்டு அந்த படத்தோட ஓவரால் பட்ஜெட் எப்படி பார்த்தாலும் ஒரு முந்நூற்றம்பது கோடி வருது அப்படின்றப்போ அந்த முந்நூற்றம்பது கோடி வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணி அவங்க படம் பண்ணுறது தயாராகி இப்போ அந்த படமும் முடிஞ்சிருச்சு. ஸோ கோட் மட்டும் இல்லாமல் தனி ஒருவன் டூ அந்த படத்தையும் அவங்க இப்போ பண்ணுறாங்க. இது இல்லாமல் டிராகன், அதாவது பிரதீப் ரங்கநாதனோட இரண்டாவது படம், ஆனால் டைரக்டர் வேற ஆள் அப்படிங்கிற இடத்துல இந்த டிராகன் படத்தையும் அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இந்த வரிசையில பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சூரிங் கண்ணப்பன் பார்ட் டூ அப்படிங்கிற ஒரு படத்தையும் அவங்க பண்ணுறாங்க. ஸோ இந்த வருஷமே ரிலீஸ் ஆன ஆக்டர் காமெடி ஆக்டர் சதீஷ் அவர்கள் நடித்து ரொம்ப சக்ஸஸ் ஆன ஒரு படம் தான் பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சூரிங் கண்ணப்பன். இந்த படத்தோட பார்ட் டூவையும் ஏஜிஎஸ் பண்ணுறதா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இது மூலமாகவே நமக்கு தெரிஞ்சிருச்சு ஏஜிஎஸ் வந்து இனிமேல் இறங்கி ஆடுறதுக்கு முடிவு பண்ணுறாங்க. கண்டென்ட்டுகளுக்கு மட்டுமே அவங்க வந்து க வாய்ப்பு கொடுக்கறதுக்கும் தயாராகிட்டாங்க அப்படின்னு. ஒரு பக்கம் lyca அப்படி தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் இறங்கி அடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் lyca இப்போ விடாமுயற்சி, அதுக்கப்புறமா வேட்டையன், இந்தியன் டூங்கிற பல விஷயங்களை மாட்டிக்கிட்டு இனிமேல் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்களா மாட்டாங்களாங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அந்த ஒரு இடத்துக்கு வந்த ஏஜிஎஸ் இப்போ திரும்பவும் பீனிக்ஸ் பறவை மாதிரி வந்திருக்குன்றது மிகப்பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ ஏஜிஎஸ் பற்றின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிடுங்க. தமிழ் சினிமாவில் தான் நடிக்கிற படங்கள் எப்போதுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியணும் அப்படிங்கிறதுல மும்முரமாக இருக்கக்கூடிய நடிகர்கள் முதல் யாரு பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திக். ஸோ இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா சித்தார்த்து, விதார்த்துன்னு சொல்லி நிறைய பேர் வரலாம். பட் கார்த்திக் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே தான் நடிக்கிற படம் வந்து வித்தியாசமாக இருக்கணும், ஒரு நல்ல கண்டென்ட் வந்து மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிறதுல எப்பயுமே ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பார். அப்படி அவர் நடித்த நிறைய படங்கள் சொல்லலாம். அதில் ஒரு முக்கியமான படம் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியாக வந்த ஜப்பான் அப்படிங்கிற ஒரு படம். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் மீது பல க கலவையான விமர்சனங்கள் இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருத்தி வீரன் ரிலேட்டடான ஒரு இஷ்யூ. அந்த ஒரு இஷ்யூவில் பார்த்தீங்கன்னா டீம் அமீர், டீம் ஞானவேல் ராஜான்னு இருந்தது. ஸோ டீம் அமீர் பக்கம் நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் ஞானவேல் ராஜா பக்கம் இருந்தது ஒரே ஒரு ஆட்கள் தான். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகுமார் அவர்களோட குடும்பம் தான். ஸோ இந்த இடங்கள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா கார்த்தி மீது பல விமர்சனங்கள் வந்தது. அந்த விமர்சனங்கள் வந்த நேரங்களில் அந்த ஜப்பான் படம் ரிலீஸ் ஆகுது. என்னதான் அந்த படத்தோட டைரக்டர் ராஜீவ் முருகனா இருந்தாலுமே அந்த கதைக்களம் வந்து ரொம்ப கண்டென்ட் ஸ்ட்ராங்காக இல்லை, கார்த்தியை எலவேட் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த கதை இல்லை அப்படிங்கிறதுனால அந்த ஜப்பான் படம் தோல்வி சந்திச்சது அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ கார்த்தியோட ஃபிலிமோகிராஃபி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கைதிக்கு முன் கைதிக்கு பின் அப்படின்னு சொல்லி ரெண்டா எடுத்துக்கலாம். ஸோ கைதிக்கு முன் பார்த்தீங்க அப்படின்னா அவர் நிறைய படங்கள் பண்றாரு. அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா சிறுத்தை அப்படிங்கிற படத்தை சொல்லி ஆகணும். ஸோ பருத்தி வீரன், நான் மகானல்ல, சிறுத்தை இதெல்லாம் வந்து கைதிக்கு முன் அவரோட லைஃபை தூக்கி விட்ட ஒரு படங்கள். பட் கைதிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவரோட லைஃப் எங்கே சறுக்க ஆரம்பிச்சது அப்படின்னா அலெக்ஸ் பாண்டியன், சகுனி போன்ற படங்கள்ல தான். அதுக்கப்புறமா கைதி அப்படிங்கிற ஒரு நல்ல படம் பண்றாரு. தீரனும் அதுக்கு முன்னாடியே பண்ணிடுறாரு. ஸோ தீரன்ல நல்ல பெப்பியா வந்து நிற்கிறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கைதி அப்படிங்கிற ஒரு படத்தில் ஒரு கட்டத்தில் அப்கிரேட் ஆகுறாரு. ஸோ கைதிக்கு அப்புறமா நல்ல படங்கள் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தேவ் அப்படிங்கிற ஒரு படம் பண்றாரு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தம்பி அப்படிங்கிற ஒரு படம் பண்றாரு. ஸோ இது மேல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சம்பந்தமில்ல சர்தார் அப்படிங்கிற ஒரு படம் பண்றாரு. ஸோ இந்த படங்கள்லாம் பார்த்துட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு பொன்னியின் செல்வன்ல வந்தியத்தேவனா வராரு. ஸோ கார்த்திக்கோட ஒரு ஜேர்னர் என்ன அப்படிங்கிறது யாராலுமே புரிஞ்சுக்க முடியாத இடங்கள்ல இருக்கும்போது தான் ஜப்பான் வந்து அது இப்படிப்பட்ட ஒரு தோல்வியை சந்திக்குது. இப்போ கார்த்தி அடுத்து என்ன படம் பண்ண போறாரு, இல்லைனா வந்து எப்படி சினிமாவில் ஷைன் ஆக போறாரு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கப்ப அவர் ஆல்ரெடி ஷைன் ஆயிட்டாரா என்ன அப்படின்னு நீங்க சொல்றதே எனக்கு கேட்குது. பட் இருந்தாலுமே கார்த்தி வந்து அடுத்து என்ன மாதிரியான கண்டென்ட்ல படம் கொடுக்க போறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் வா வாத்தியாரே அப்படிங்கிற ஒரு போஸ்டர் ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த போஸ்டர் ரிலீஸ் ஆனாலுமே இது வந்து அதிக அளவில் ஷேர் செய்யப்படல, ஒரு ட்ரெண்டிங்காக மாறல, இது கார்த்தியோட அடுத்த படம் அப்படிங்கிற மாதிரி எந்த இடங்களும் பேசப்படாமல் இருந்தது. இது காரணங்கள் நிறைய இருக்கு. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா கார்த்திகோட முப்பதாவது படம் யார் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரியான அஃபிஷியல் அப்டேட்லாம் விட்டுருக்காங்க. பட் அதுவுமே பெரிய அளவில் வெளியில ஷேர் செய்யப்படலை, பெரிய அளவில் பேசப்படாத காரணங்களும் நிறைய இருக்கு. ஸோ நம்ம அந்த முப்பதாவது படம் யார் பண்றாரு அப்படிங்கிற டீட்டெயில் தான் பேச போறோம். அந்த முப்பதாவது படம் யார் பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டானாக்காரன் அப்படிங்கிற படத்தை இயக்குன தமிழ் அவர்கள் தான் பண்ண போறாரு. ஸோ டானாக்காரன் படம் நமக்கே தெரியும், விக்ரம் பிரபு அவர்கள் நடித்த ஒரு படம், ஹாட் ஸ்டார்ல தான் ஸ்ட்ரீம் ஆச்சு. என்னதான் வந்து அந்த படங்கள் வந்து வியூவர்ஷிப் கம்மியாக இருந்தாலுமே கண்டென்ட் ஒர்த்தான ஒரு படம் தான். ஸோ தமிழ் அப்படிங்கிறவர் ஒரு நல்ல டைரக்டர், நல்ல ஒரு ரைட்டர், அதாவது கண்டென்ட் ஒர்த்தான ஒரு ரைட்டர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ தமிழை பார்த்தீங்க அப்படின்னா ஜெய்பீம் படத்தில் போலீஸ் கேரக்டராக பண்ணியிருப்பாரு. அதே நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அசுரன் படத்தில் அந்த வேட்டைக்காரன் அந்த ஒரு கெட்டப்பும் பண்ணியிருப்பாரு. அதாவது வடக்கூரான வெட்டினதுக்கப்புறம் கென் கருணாஸை தேடக்கூடிய ஒரு கேரக்டர். இப்போ பார்த்தீங்கன்னா அண்மையில் வடக்குப்பட்டி ராமசாமியில விஏஓ கேரக்டராக பண்ணியிருப்பாரு. தனக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர்ஸை எப்பவுமே ஸ்பெஷலாக பண்ணக்கூடிய தமிழ் அவரோட கதையில் வரக்கூடிய கேரக்டர்ட்டையும் நல்லா வேலை வாங்குறதுல மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருப்பார். அதற்கு ஒரு உதாரணமாக டானாக்காரன் நம்ம பார்க்கலாம். இப்போ கார்த்தியோட கூட்டணி போட்டிருக்காரு முப்பதாவது படத்தில். இந்த முப்பதாவது படம் எந்த மாதிரியான அவுட்புட் வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ கார்த்திகோட இந்த சரிவுகளுக்கு காரணம் அவர் வந்து ஞானவேல் ராஜாவுக்கு சப்போர்ட்டாக இருந்ததா, இல்லை அவர் வந்து வீக்கான ஸ்கிரிப்டாக செலக்ட் பண்ணதா, ஆர்எல்ஸ் அவர் அவர்களோட ரசிகர்களை ஒழுங்காக மெயின்டைன் பண்ணாதா அப்படிங்கிற பல விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இதுல எது உண்மைன்னு உங்களுக்கு தோணுதா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ல சொல்லிடுங்க. தமிழ் சினிமால இந்த காமெடி காம்போ அப்படிங்கிறது எப்பயுமே பிரசித்தி பெற்ற ஒன்றா இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் நாகேஷ்ல ஆரம்பிச்சு இன்னொரு பக்கம் கவுண்டமணி செந்தில், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வடிவேலுக்கு பல பேரோட எப்பயுமே காம்போ செட் ஆகும். இது மாதிரியான பல ஆக்டர்ஸ் வந்துட்டு இருக்கும்போது டைரக்டர் அண்ட் ஆக்டர், ஸோ இவர்களோட படத்தில் நடிச்சா இந்த ஒரு காமெடி ஆக்டருக்கு பயங்கரமாக காமெடி வரும்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா ராஜேஷ் சந்தானத்தை சொல்லலாம். ஒரு கல் ஒரு கண்ணாடி, சிவா மனசுல சக்தின்னு எவ்வளோ படங்கள் எடுத்தாரோ அதில் ஃபுல்லாமே சந்தான காமெடி நம்மளை வந்து பயங்கரமாக சிரிக்க வச்சதாக தான் இருக்கும். இந்த ஒரு இடங்கள்ல தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தவிர்க்க முடியாத இடத்துல சுந்தர்சி அண்ட் வடிவேல் இவங்களோட காம்பினேஷன் இருக்கு. ஸோ சுந்தர்சியோட படம் வடிவேல் வந்து எந்த படத்தில் அதிகம் சிரிக்க வச்சாருன்னா நம்மளுக்கு எல்லாம் டக்குன்னு வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து வின்னரை சொல்லுவோம். அந்த ஒரு லைனப்லேயே பார்த்தீங்கன்னா தலைநகரம், நகரம், வின்னரு, கிரி, லண்டன் உட்பட்ட எல்லா படங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா வெடிமுத்து அப்படிங்கிற ஒரு கேரக்டரை கொடுத்து நம்ம எல்லாரையுமே அதிக அளவில் சிரிக்க வச்சிருக்க ஒரு டேரக்டர் தான் சுந்தர்சி. அவர் வடிவேலை எப்பயுமே பார்க்குற விஷயம் அப்படிங்கிறது வேற இருக்கும். ஸோ வடிவேல் மேலேயுமே வந்து கதை ட்ராவல் பண்ணும். ஈவன் அந்த கதை ட்ராவல் பண்ணாலுமே அந்த கேரக்டர் நம்மளை சிரிக்க வைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை எப்பயுமே சுந்தர்சி வடிவேல் கொடுத்துருவாரு. இந்த ஒரு கூட்டணி பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு படம் பண்ணிட்டு கொஞ்சம் வருஷமாக பிரிஞ்சிருந்தாங்க. உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்ததா சொல்லப்பட்டது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் வடிவேல் வந்து எப்படி நான் கைப்பிள்ளையா நடித்தேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இறக்கி விட்டாரு. ஸோ சுந்தர்சிக்கு ஒரு ஃபேன்ஸ் மீட் வைக்கிறாங்க. அதில் சுந்தர்சியும் கைப்பிள்ளைக்கான ஒரு சீக்வன்ஸை சொல்கிறாங்க. இப்படியா பார்த்தீங்கன்னா சுந்தர்சிக்கும் வடிவேலுக்கும் ஒரு நல்ல பாண்டிங் இருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரிய வருது. ஸோ அண்மையில் பார்த்தீங்கன்னா சுந்தர்சி அரண்மனை ஃபோர் எடுக்கிறாரு. யாருமே எதிர்பார்க்காத விதத்தில் அதிக அளவில் சக்ஸஸ் ஆகுது. இதனால அரண்மனை ஃபைவ்க்கான கதையில் அவர் ஒரு பக்கம் உட்காந்துட்டாரு. இந்த ஒரு விஷயங்கள் போயிட்டே இருக்கும்போது அவர் சொல்லிட்டார், ஓகே கலகலப்பு த்ரீ எடுக்கிறோம், அரண்மனை ஃபைவ் எடுக்கிறோம், கண்டிப்பாக நம்ம அடுத்த ஒரு படம் எடுக்கணும், இதில் வடிவேலை நடிக்க வைக்கணுங்கிறதுக்காண்டியே வடிவேலுக்காக ஒரு கதையை எழுதி அந்த ஒரு கதையை வந்து வடிவேல் கிட்ட அப்ரோச் பண்ணதாக சொல்லப்படுது. இது இந்த ஒரு விஷயத்தை கேட்டு வடிவேலும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு படம் பண்ணி தரேனே அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லியிருக்காரு. சம்பளம் கூட முன்ன பின்ன பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு டாக்கும் போயிருக்கு. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபகத் ஃபாசில் கூட மாரிசன் அப்படிங்கிற ஒரு படத்தில் வடிவேல் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம சுந்தர்சி அதுக்கப்புறம் வடிவேல் இவங்களோட படத்தோட அஃபிஷியல் அப்டேட் வெளியில் வரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஆஃப்டர் வின்னர், தலைநகரம், கிரி, லண்டன் இந்த படங்களுக்கு அப்புறமா சுந்தர்சி வடிவேல் இணைய போகிற காம்போ எப்படி இருக்கும்னு சொல்லி இமேஜின் பண்ணி பார்த்தா எப்படின்னே தெரில. ஏன்னா வடிவேல் அப்போ இருந்த பீக் வேறு, இப்போ இருந்த பீக் வேறு, எப்படி படம் அவுட்புட் வரப்போகுதுங்கிறது தெரில. காத்திருந்து பார்ப்போம். தமிழ் சினிமா ஆடியன்ஸ் ஒரு காலகட்டத்திலலாம் வந்து தெலுங்கு சினிமா பார்த்து ரொம்ப ட்ரோல் பண்ண காலங்கள்லாம் உண்டு. இந்த ஒத்த கையில் அப்படி வரணும்னா வந்து ட்ரெயின் பின்னாடி போகிறது, புல்லட் வரும்போது இப்படி திரும்பி பார்த்தா புல்லட் கீழே விழுகிறது, மேலே பட்டு ஆப்போசிட்டில் இருக்கணும் போய் சுடுறதுங்கிற மாதிரியான பல கிரிஞ்ச் ஆஃப் the cinema எடுத்த நிறைய இண்டஸ்ட்ரி, அதாவது தமிழ் இண்டஸ்ட்ரியை தாண்டி தெலுங்கு, கன்னடான்னு சொல்லி இப்படிலாம் இருந்தது. ஆனால் இன்றைய அளவில் பார்க்கும்போது தமிழ் சினிமாவையே, தமிழ் இண்டஸ்ட்ரியை, கோலிவுட்டை மிரட்டக்கூடிய அளவுக்கான ரொம்ப சிம்பிளான கதைக்களத்தை உள்ளே எடுத்துகிட்டு வந்து வசூல் அதிகமாக எடுத்துகிட்டு போகிற ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு பிரம்மாண்டத்தின் உச்சபட்சமாக இருக்கட்டும், நம்ம தமிழ் ஆடியன்ஸே எட்ஜ் ஆஃப் the சீட்டில் உட்கார வச்சுட்டே வேமா கொல்றா அப்படிங்கிற மாதிரியான நம்ம வாயிலேருந்தே கமெண்ட்ஸ் வாங்குற அளவுக்கு பல படங்களை வந்து வேறு வேறு இண்டஸ்ட்ரியிலேருந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அது கர்நாடகமும் சரி, ஆந்திராவும் சரி, மலையாளமும் சரி. ஒரு பக்கம் மஞ்சுமல் பாய்ஸ், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரேமலு, இப்போ ஆவேசம், Kantara, K G F one and two, பாகுபலிங்கிற எவ்வளோ படங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா புஷ்பா அப்படிங்கிற ஒரு படத்தை பேசி ஆகணும். ஸோ புஷ்பா பார்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மற்ற லாங்குவேஜஸ்லாம் எந்த அளவு போணுச்சான்னு தெரில. பட் தமிழில் இந்த படம் கொஞ்சம் நல்லாவே போனது அப்படின்னு சொல்லலாம். புஷ்பாவோட டீசரு, ட்ரைலரு, படம், அந்த பாட்டுக்கான ரெஸ்பான்ஸ் எல்லாமே தமிழில் வந்து பயங்கரமாக இருந்தது. காரணம் என்னன்னா அல்லு அர்ஜுனுக்கு எப்பயுமே இங்கே ஒரு ஃபேன்ஸ் இருக்க தான் செய்கிறாங்க. அப்போ புஷ்பா ஒன்று வந்து நல்லா போயிடுச்சு. புஷ்பா டூ வந்து அதுக்கான கிராண்டாக ஒரு விஷயத்துல எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அதை வந்து எங்கே ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கப்ப தான் சலார் அப்படிங்கிற ஒரு படம் வருது. ஸோ பாகுபலி ஒன் ஒன் டூ பயங்கரமான ஹிட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பக்கம் வந்து கேஜிஎஃப் ஒன் ஒன் டூ பயங்கரமாக ஹிட் ஆகுது. பாகுபலியில் நடித்த பிரபாஸும் கேஜிஎஃப் எடுத்த பிரசாந்த் நீலும் ஒரு பக்கம் டீம் அப் ஆகி நம்ம உள்ளே இறங்கணும்னா டபுள் ட்ரிபிள் வசூலை வந்து கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு காம்போல இறங்குறாங்க. பட் சலார் மற்ற மாநிலங்களில் ஓடுனதை விட தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஓடுனது ரொம்பவே கம்மியாக இருந்து பல கிரிட்டிக்ஸ்குள்ளே வந்துருச்சு. என்ன சொல்லிட்டாங்கன்னா, கேஜிஎஃப்க்கு ஒரு ஷெட்டு போட்டு ஒரு ஆர்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்னா அதை வந்து பாராட்டணும், அதுக்காண்டி திரும்ப அதே ஷெட்டில் இன்னொரு படம்லாம் எடுக்கக்கூடாதுங்கிற அளவு கொண்டு வந்துட்டாங்க. கேஜிஎஃப் படத்தையே பிரபாஸ் வச்சு எடுத்து அப்படி இருக்குங்கிற மாதிரியான பல விஷயங்கள் நெகட்டிவான ரிவ்யூ வந்தனால அது வந்து தமிழ் சினிமாவில் ஓடலை அப்படிங்கிறத உண்மை. தமிழ்நாட்டில் ஓடலைங்கிறது உண்மை.
இப்போ புஷ்பா டூக்குமே அதே மாதிரியான ஒரு நிலை வந்திருக்கு. அவங்க வந்து வேற லெவலில் அந்த படங்கள் எடுத்திருந்தாலுமே இப்போ சலார் வாங்கின அடியை பார்த்துட்டு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட படத்தை விற்கிறதுக்கு போயிருக்காங்க. ஓவர்சீஸ் ரைட்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த படத்துக்கான ஓடிடி ரைட்ஸாக இருக்கட்டும், சாங் ரைட்ஸ்லேருந்து எதுவுமே அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு பிஸ்னஸ் போகவே இல்லை அப்படிங்கிற ஒரு உண்மையாக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா புஷ்பா டூக்கான அந்த கிளிம்ஸு, அந்த ஒரு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கான டீசர் எதுவுமே புஷ்பா ஒன்னோ இல்லைனா சலாருக்கு போன அளவுக்கு வியூஸ் போகல. அவங்க ஒரு டார்கெட் வச்சிருப்பாங்க, யூடியூப்ல இவ்வளோ வியூஸ் போகணும் அப்படின்னு, அந்த ஒரு வியூஸ் கூட போகல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இதனால புஷ்பா டூவை இப்போ ரிலீஸ் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு டவுட் கொண்டாங்க. ஒரு பக்கம் கல்கி வருது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ வருது, கோட் வருது, இவ்வளோ படங்கள் நம்மளும் லைன் அப்பில் வச்சிருக்கோம், மலையாளத்துலேயும் அவ்வளோ படங்கள் லைன் அப்பில் வச்சிருக்காங்க. அப்போ என்ன மாதிரியான படத்தை நம்ம இறக்குறது அப்படிங்கிற மாதிரி டவுட்டில் ஒரு பக்கம் புஷ்பா டீமில் இருக்காங்க. இதனாலே என்னாச்சுன்னா இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு ரிலீஸ் ஆக இருந்த புஷ்பா டூ படத்தை செப்டம்பர் மந்த்துக்கு மாற்றிருக்காங்க. ஒருவேளை அது கோட்டோட போட்டிக்கு வருமா அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகள் எழுப்பப்படுது. வராது அப்படின்னு நம்ம சொன்னாலுமே இப்படி தான் கேஜிஎஃப் டூ சொன்னோம். ஆனால் அந்த படம் பார்த்தீங்கன்னா பீஸ்டோட போட்டிக்கு வந்தது. ஒருவேளை இங்கே வரக்கூடிய ஓவர் ஃப்ளோ கூட்டங்கள் அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற பட்சத்தில் கண்டிப்பாக புஷ்பா வந்து கோட் படத்தோட மோதுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியும் வட்டாரத்தில் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா கால் வைக்கிற இடம்லாம் கண்ணிவெடி அப்படிங்கிற ஒரு டேக் தான். இந்த டேக் இப்போ யாருக்கு வந்து அண்மையில சூட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிகர் சூர்யாவுக்கு. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் நிறைய படங்கள், அதான் அயன், ஆதவன், இது மாதிரி சிங்கம் படத்துக்கு அப்புறமே அவர் கொடுக்கக்கூடிய பல படங்கள் சொதப்பல்களுக்கு உள்ளாயிட்டு இருக்கு. உள்ள பார்த்தீங்க அப்படின்னா காப்பான், அதுக்கப்புறமா என்ஜிகே, இது மாதிரியான படங்கள். ஸோ எப்போ வந்து சூர்யா ஒரு நல்ல படம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா சூரரை போற்று அப்படிங்கிற ஒரு படம் வருது. பயங்கரமான கம்பேக்காக இருக்குது சூர்யாவுக்கு. அந்த படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகி பயங்கரமாக பேசப்படுது. அமேசானில் ரிலீஸ் ஆனாலுமே பயங்கரமாக பேசப்படுது. அந்த படம்லாம் தேட்டரில் வந்ததுன்னா எவ்வளோ சம்பாரிச்சிருக்கும் தெரியுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஆனால் அந்த ஒரு படம் தான் தேட்டர் ஓனர்ஸ் விசஸ் சூர்யா அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைக்கும் மாறுது. இனிமேல் சூர்யா படங்களை நாங்கள் வந்து தேட்டரில் ரிலீஸ் பண்ண மாட்டோம், லாக்டவுனில் நாங்கள் கஷ்டப்படும் போது ஓடிடியில் நீங்கள் படம் தெரியும்னு சொல்லி சூர்யா பயங்கர எதிர்ப்புகள் கிளம்புது. ஆனால் சூரரை போற்று மூலமாக பயங்கர நேம் வாங்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெய்பீம் அப்படிங்கிற ஒரு படம். ஜெய்பீம்லாம் டாப்பான நேம், சூர்யாவின் மேல் அடிச்சுக்கவே முடியாதியா, கண்டென்ட்டில் இறங்கிட்டாரியா, இனிமேல் அவர் கமர்ஷியலே கிடையாது. அதாவது சாங்கு, ஃபைட்டு, ரொமான்ஸு, ஹீரோயினோட வந்து லவ் சீக்வன்ஸ் அதெல்லாம் இல்லை. அவருக்கு தேவை வந்து கண்டென்ட் மாதிரி இறங்கிட்டாரு. நம்ம ஒரு ரொம்ப மெச்சூர்டாக பார்த்தோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுதா கொங்கராவை கையில் வச்சிருந்தாரு, வணங்கான் படத்தை பாலாவை கையில் வச்சிருந்தாரு. ஓகே, ஒரு கண்டென்ட் ஃபோக்கஸ் இறங்கிட்டாரு, வெயிட்ரா அப்படின்னு நினச்சிட்டு இருக்க ஒரு லோகேஷ் கனகராஜ் படத்தில் ரோலெக்ஸ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணுறாரு. அவுட் அண்ட் அவுட் சூர்யா வந்து தம் சீக்வன்ஸில் நடிச்சாலும் பல வருஷம் ஆயிடுச்சு. ஒரு தம் தம் அடிச்சுக்கிட்டு ஒரு ப்ரூட்டலாக ஒரு மர்டர் பண்ணி பிளட் ஷேடோட ஒரு பயங்கரமான கேமியோ கொடுக்குற மேட்டரை தான் ஒரு கேமியோ ரோல் பண்ணுறாரு. இந்த கேமியோ பார்த்தீங்கன்னா பெரிய ரோலில் பேசப்படுது. சூர்யா அவுட் ஆஃப் ஸ்டேஜ், அவர் வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனை உடச்சிட்டு இனிமேல் நம்ம தான் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டார். நம்மளாம் நினச்சிட்டே இருந்தோம். அதெல்லாம் நீ ஏன் நினைக்கிற, நான் உன்னை நினைக்க சொன்னேனா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமா சூர்யா வந்து அடுத்தடுத்து சில விஷயங்களை பண்ணுறாரு. என்ன அப்படின்னா அவர் கையில் வச்சிருக்க வணங்கான் படத்தை முதல்ல ட்ராப் அவுட் பண்ணுறாரு. இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா பாலாவோட டைரக்ஷனில் ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனில் வந்து சூர்யாவால் நடிக்க முடியல. அதாவது பாலா வந்து அவரோட டோனை எப்பயுமே மாற்றிக்க மாட்டார். அதே மாதிரி சூர்யா வந்து இப்போ அவரோட டோனை மாற்றிக்கிற இடங்கள் இல்லை. பொது இடங்களில் வாடா போடான்னு கூப்பிடுறது, அந்த திட்டுறது மாதிரியான விஷயங்கள்லாம் சூர்யாவுக்கு பிடிக்கல.
நந்தால நடித்த அதே சூர்யான்னு பாலா நினைச்சிட்டார் போலன்னு சொல்லி சூர்யா ஒரு பட ஒரு பக்கத்தில் வணங்கான் படத்துலேருந்து விலகுறாரு. பட் வணங்கானோட அவுட் வந்து பயங்கரமாக வந்திருக்கதா பல தரப்புகள் சொல்லிட்டு இருக்கு. அந்த படத்தோட டீசர் ட்ரைலர்லாம் பார்த்துருப்போம், பயங்கரமாக தான் இருந்தது. ஸோ வணங்கான முதல்ல கையில் விடுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வாடிவாசல், இதில் வந்து அமீர் இருக்காருன்ற ஒரே காரணத்தினால வாடிவாசல் ட்ராப் அவுட் ஆகுது, எடுக்கிறாங்களா இல்லையா அப்படின்றது இப்போ ஒரே நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் தான் இருக்குது. இப்படின்னா நடிப்பார், இப்படின்னா நடிக்க மாட்டாருங்கிற ஒரு மொன் மூமெண்ட்டில் இப்போ வரையும் போயிட்டு இருக்கு. வெற்றி மாறனும் அதில் கவனம் செலுத்தவே இல்லாமல் விடுதலை டூ, வடசென்னை டூ அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவுக்கு அவர் போயிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுதா கொங்கரா கிட்ட புறநானூறு அப்படிங்கிற ஒரு படம் இருந்தது. இந்த புறநானூறு அவர் பண்ணுவார் நினச்சா அந்த படத்தையும் வேணாம்னு சொல்லி கைவிட்டு சுதா கொங்கராவுக்கும் அவருக்கும் பல மனஸ்தாபங்களாகி அதுக்கப்புறம் சுதா கொங்கரா இனிமேல் புறநானூரே நான் எடுக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை விட்டுட்டு அதுக்கப்புறமா வேற கதையை போயிட்டு சிவகார்த்திகேயன் அப்ரோச் பண்ணதாகவும் உள்ள வட்டாரங்கள் பேச்சுவார்த்தைகள்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட அது அஃபிஷியலாக உண்மையாகவும் ஆயிடுச்சு. இந்த ஒரு தரப்பில் பார்க்கும்போது சூர்யா வந்து நானூறு கோடி பட்ஜெட்டில் சிறுத்தை சிவா கூட டீம் அப் ஆகி கங்குவா அப்படிங்கிற ஒரு படம் பண்ணுறாரு. சூர்யாவோட கெரியர்லேயே மிக பிரம்மாண்டமாக நானூறு கோடி பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒரு படம் அப்படின்னா கங்குவா தான். அந்த படத்துக்கான ட்ரைலர் டீசர்லாம் வந்து ஃபர்ஸ்ட் லுக்லாம் பார்த்தோம். சரி ஓகே, இந்த படம் வந்து பயங்கரமான விஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம் பண்ணியிருப்பாங்க, எந்த அளவு இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்புகள்லாம் இருக்கும்போது சூர்யா என்ன பண்ணுறாருன்னா அப்படியே தமிழ்நாட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக புலம்பெயர்ந்து எங்கே போகிறார், மும்பைக்கு போகிறார். காரணம் வந்து அவரோட பர்சனல் ரீசன்ஸாக கூட இருக்கலாம். இப்போ அவரோட குழந்தைகள் கூட மும்பையில் படிக்கிறதா தான் சொல்கிறாங்க. மீடியாவை வந்து ஃபுல்லாக ஒரு ஒரு பக்கம் அவாய்ட் பண்ணுறாரு. சூர்யா வந்து ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையை விரும்புகிறாருன்ற பட்சத்தில் நானூறு கோடி செலவில் வந்து ஒரு பக்கம் கங்குவான்ற படத்தை நடிச்சிட்டாரு. ஆனால் அந்த ஒரு படம் நடிச்சதுக்கு நடுவில் ஒரு கண்டென்ட் ஒருத்தான மூணு படங்களை விடுறாரு. வாடிவாசல், புறநானூறு, வணங்கான்ற படத்தை விட்டுட்டாரு. ஸோ சூர்யா அடுத்து என்ன படம் பண்ண போறாரு அப்படின்னா அவர் கையில் வந்து ரோலெக்ஸ் அப்படிங்கிற ஸ்டாண்ட் அலோன் ஃபிலிம் வந்து லோகேஷ் பண்ண போறதா சொல்லியிருக்காரு. பட் அதை நம்பிக்கிட்டே இருந்தவர் என்ன பண்றாருன்னா இவ்வளோ மூன்று படங்களை கைவிட்ட இந்த நிலைமையில மும்பையில் கர்ணன் அப்படிங்கிற ஒரு ஸ்டோரியில அறுநூறு கோடி பட்ஜெட்ல ஒரு படம் ரெடியாகிறதா இருந்தது. ஆனால் அண்மையில் சூர்யாவுக்கு இப்போ தமிழ்நாட்டிலையும் தமிழ் சினிமாலையும் இவ்வளோ சர்க்கிள்கள் இருக்கிறத பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய பாலிவுட் இண்டஸ்ட்ரி என்ன முடிவு பண்ணாங்கன்னா, சூர்யா தான் ஒரு சவுத் இந்தியன் ஆக்ட்ரஸ். நம்மளாம் தான் என்ன பண்ணுவோம்னா வந்து மலையாள சினிமா, ஹிந்தி சினிமான்னு பார்ப்போம். அவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சவுத் இந்தியா நார்த் இந்தியன் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஒரு சவுத் இந்தியன் ஆக்டரை நம்பி நம்ம வந்து ஒரு அறநூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணுறோம், இது எப்படி நம்ம சம்பாதிக்க போகிறோம், கங்கோ வரட்டும் அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்ததாகவும் நாளுக்கு நாள் சூர்யா வந்து இது மாதிரியான படங்களை ட்ராப் அவுட் பண்ணுறாரு. அவர் வந்து சினிமா விட்டு வெளில வந்துட்டாரு, மீடியா வெளிச்சத்தை விட்டு வெளில வந்துட்டாரு. இனிமேல் அவருக்கான ஒரு அறநூறு கோடி வசூல், இப்போ அறநூறு கோடி போடுறோம் அப்படின்னா அந்த ரைட்ஸ்லாம் ஒரு முந்நூறு கோடிக்கு வித்துடுது அப்படின்ற பட்சத்தில் ஒரு முந்நூற்றம்பது கோடி தேட்டர்கள் வசூல் வேணும். அந்த ஒரு முந்நூற்றம்பது கோடியை சூர்யாவோட பிஸ்னஸ் இன்னைக்கு ஈடு கட்டுமா அப்படிங்கிற ஒரு பல கேள்விகள் இருந்ததுனால கர்ணா படத்தையும் ட்ராப் அவுட் பண்ணுறாங்க. இதனால சூர்யா ரொம்ப அப்செட் ஆகுறாரு. வணங்கான், புறநானூறு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாடிவாசல் படத்தை கைவிட்டவர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கர்ணா படத்துலேருந்து சூர்யா அவங்க கைவிட்டாங்க. இதனால சூர்யா ரொம்ப அப்செட்டாக இருக்கிறதாகவும் கூடிய விரைவிலே அவர் மும்பையிலேருந்து வெக்கேட் பண்ணி திரும்பவும் சென்னைக்கே வரதாகவும் பல விஷயங்கள் பேசப்படுது. பட் வந்து நீங்கள் என்ன தான் வெக்கேட் பண்ணி வந்தாலுமே சினிமாக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அதை தாண்டி நீங்கள் பண்ணக்கூடிய கண்டென்ட் ஒருத்தான படங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அதை நீங்கள் காப்பாற்றாத வரைக்கும் இப்படி தான் கஷ்டப்படணுங்கிற மாதிரியான பல கமெண்ட்ஸும் அவரை சார்ந்து வந்துட்டு இருக்கு. பட் சூர்யாவை இப்படி பார்க்குறதுக்கு நமக்கே கஷ்டமாக தான் இருக்குது. அவர் என்ன தவறு பண்ணுறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓவராலாக இவ்வளோ விஷயங்கள் பார்த்துருப்போம். இவ்வளோ விஷயங்கள் பற்றின உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஜி சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.